Deiveegamalai நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம தெய்வீக மாலை யூடியூப் சேனலில் எல்லா சிக்கல்களுக்கும் ஒரே வழி பிரித்யங்கரா தேவி மிளகாய் ஹோமம். பிரித்யங்கரா தேவி மிளகாய் ஹோமம் பல்வேறு நன்மைகளை கொடுக்கும் என்று கூறப்படுகிறது. ஆன்மீகத்தை பொறுத்தவரை மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் சிக்கல்கள் இருக்கும். அதனை போக்குவதற்கும் அனைத்து தெய்வங்களும் உறுதுணையாக இருக்கும் என கூறப்படுகிறது. அந்த வகையில் வன்முறை சூழ்ந்த இந்த உலகத்தில் எதிரிகள் தினசரி நமக்கு எதிராக செயல்பட்டு வருகின்றனர். கெட்ட எண்ணம் கொண்ட பகைவர்கள் நம்மை சூழ்ந்து கொண்ட போதிலும் பாதுகாக்கக்கூடிய கடவுளாக பிரித்யங்கரா தேவி விளங்குகிறார். அப்படி சக்தி வாய்ந்த தெய்வமாக விளங்கக்கூடிய பிரித்யங்கரா தேவிக்கு மிளகாய் ஹோமம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகிறது. தனித்துவ தலமாக விளங்கக்கூடிய ஐயவாடி பிரித்யங்கரா தேவி கோவிலில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதியன்று மிளகாய் ஹோமம் காலை நேரத்தில் வெகு விமர்சையாக நடைபெறும். எரிந்து கொண்டிருக்கக்கூடிய யாக குண்டத்தில் மிளகாய்கள் மூட்டை மூட்டையாக அம்மனுக்கு சமர்ப்பிக்கப்படும். இதில் அதிசயமான விஷயம் என்னவென்றால் அந்த தீயில் இருந்து நெடி, காரம் என எதுவுமே வராது என்று கூறப்படுகிறது. இந்த யாகத்தை எவர் நடத்தினாலும் அதில் நாம் கலந்து கொண்டால் வாழ்வில் ஏற்படக்கூடிய மரண பயம் விலகும். துன்பங்கள், நோய், மனவேதனை, நவகிரக அசுப பலன்கள் என அனைத்து விதமான கோளாறுகளும் நீங்கும் என கூறப்படுகிறது. மேலும் இந்த மிளகாய் யாக ஹோமத்தில் கலந்து கொண்டு மனமுருகி வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு கடன், சிக்கல், நோய், பகை என அனைத்தும் விலகி சகல நன்மைகளும் உண்டாகும் என கூறப்படுகிறது. புதிதாக பொன், பொருள், வீடு, வாகனம் உள்ளிட்டவை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும் என்றும் திருமண பாக்கியம், வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம் உள்ளிட்டவை கிடைக்கும் எனவும் கூறப்படுகிறது. யாகத்தில் மிளகாய் போட்டு வேண்டினால் நினைத்தது நடக்கும். மனித உடலும் சிம்ம முகமும் கொண்ட பிரித்யங்கரா தேவி தீயவை எல்லாம் அழித்து நன்மையை தரக்கூடிய சக்தி படைத்தவளாக திகழ்வதாக பக்தர்கள் நம்புகின்றனர். பிரித்யங்கரா தேவி வழிபாடு தீயதை அழிப்பாள், நல்லதை தருவாள். ஆவணி செவ்வாயில் பிரித்யங்கரா தேவியை மனதார வழிபடுங்கள். தீய சக்திகளில் இருந்தும் துஷ்டர்களிடம் இருந்தும் நம்மை காத்தருள்வாள் தேவி. உக்கிர தேவியரின் மிக முக்கியமானவள் பிரித்யங்கரா தேவி. தமிழகத்தில் பிரித்யங்கரா தேவிக்கு என கோவில்கள் குறைவுதான். கும்பகோணம் திருநாகேஸ்வரம் அருகிலுள்ள ஐயவாடி அருகில் பிரித்யங்கரா தேவிக்கு என தனி கோவிலே உள்ளது. இதேபோல் பிரித்யங்கரா தேவிக்கு சில கோவில்களில் சன்னதி அமைந்திருக்கிறது. மிகவும் உக்கிரமான பிரித்யங்கரா தேவி சக்தி வாய்ந்தவளும் கூட. மனித உடலும் சிங்க முகமும் கொண்ட தீயதையெல்லாம் அழிக்க வல்லவளாக திகழ்கிறாள் பிரித்யங்கரா தேவி.
பிரித்யங்கரா தேவிக்கு மிளகாய் யாகம் என்பது அமாவாசை நாட்களில் செய்யப்படும் ஒரு சிறப்பு யாகமாகும். இந்த யாகம் நிகும்பலா யாகம் என்று அழைக்கப்படுகிறது. இதில் மிளகாய்கள் ஹோமகுண்டத்தில் இடப்பட்டு பில்லி, சூனியம் போன்ற எதிர்மறை சக்திகளை நீக்குவதாகவும் அனைத்து விதமான சிக்கல்களுக்கும் தீர்வு கிடைப்பதாகவும் நம்பப்படுகிறது. இந்த யாகம் பிரித்யங்கரா தேவியின் சக்தியை மையமாக கொண்டு செய்யப்படுகிறது. எதிரிகளின் ஏவல்கள், செய்வினைகள் மற்றும் சூனியம் போன்ற தீய சக்திகளிலிருந்து விடுதலை பெற இந்த யாகம் செய்யப்படுகிறது. வாழ்க்கையில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளுக்கும் தீர்வு தீர்வு கிடைப்பதாகவும் நம்பப்படுகிறது. இந்த யாகம் பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை அன்றும் நடத்தப்படுகிறது. பிரித்யங்கரா தேவிக்கு செய்யப்படும் இந்த மிளகாய் யாகம் நிகும்பலா யாகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த யாகத்தில் வழங்கப்படும் மிளகாய் யாகத்தீயில் எரியும் போது எந்த விதமான காரத்தன்மையும் ஏற்படுவதில்லை என்பது இதன் தனி சிறப்பம்சமாகும். பிரித்யங்கரா தேவி சர்வேஸ்வரனின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர் என்றும் காலகண்டி, பைரவ மகிழ்ச்சி போன்ற வேறு பெயர்களாலும் அழைக்கப்படுகிறார் என்றும் நம்பப்படுகிறது. மானாமதுரை, மதுரை போன்ற இடங்களில் பிரித்யங்கரா தேவி ஆலயங்கள் உள்ளன. அங்கு இந்த யாகம் நடத்தப்படுகிறது. பிரித்யங்கரா தேவிக்காக அமைக்கப்பட்டுள்ள பல கோவில்களிலும் இந்த மிளகாய் யாகம் நடத்தப்படுகிறது. பல கோவில்களில் ஒவ்வொரு அமாவாசை நாளிலும், சில கோவில்களில் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி ஆகிய நாட்களிலும் இந்த மிகும்பலா யாகம் நடத்தப்படுகிறது. நிகும்பலா ஹோமம் மிக சக்தி வாய்ந்த ஹோமம். இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு பிரித்யங்கரா தேவியை மனதார வேண்டிக் கொண்டால் எதிர்ப்புகள் விலகும், எதிரிகள் வலுவிழப்பார்கள், எடுத்த காரியம் அனைத்தும் நிறைவேற்றி தந்தருள்வாள் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவி. அமாவாசையில் சக்தியை வழிபடுவதே புண்ணியம். அதிலும் உக்ர தேவதையாக திகழும் பிரித்யங்கரா தேவியை தரிசிப்பதும் பிரார்த்திப்பதும் வாழ்வில் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் என்கிறார்கள் பக்தர்கள். இந்த பிரித்யங்கரா தேவியின் காயத்ரி மந்திரத்தை தினமும் பதினோரு முறை சொல்லி வழிபட்டு வந்தாலே நம் மனக்குறைகள் அனைத்தும் போக்கி தந்தருவாள் தேவி என்கிறார்கள் பக்தர்கள். இந்த யாகத்தில் கலந்து கொண்டால் இழந்த பதவி மீண்டும் கிடைக்கும், எதிரிகள் தொல்லை நீங்கும், உத்தியோக உயர்வு கிடைக்கும், புதிய வேலைவாய்ப்பு உண்டாகும், திருமணம், வியாபாரம் நடக்கும் என்பது மக்களின் நம்பிக்கையாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். நன்றி.